ஆதியில் இருந்தது போல் இன்றும் என்றும் நித்தியமாகவும். ஆமென். தேவாலய வலப்புறமிருந்து தண்ணீர் புறப்பட கண்டேன். அல்லேலூயா. அந்த தண்ணீர் யாரிடம் வந்ததோ அவர்கள் யாவருமே ஈடேற்றம் பெற்று கூறுவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
தாயும் தந்தையுமான நமது அன்பு ஆண்டவரிடம் நம்முடைய எளிய விண்ணப்பங்களை இணைந்து நம்பிக்கையோடு எடுத்துச் சொல்வோம்.
திரு அவைக்காக மன்றாடுவோம். அன்பின் இறைவா, உமது உயிர்ப்பை அகிலம் எங்கும் கொண்டாடும் எமது திரு அவை உம்மை அதிகம் அன்பு செய்து வாழ்வதாக. இம்மகிழ்ச்சியை பரப்பிடும் வாஞ்சை கொண்ட பணியாளர்கள் அதிகம் உருவாகிடும். உமது உயிர்ப்பின் மக்களாக பணியாளர்களாக நாளும் திகழ்ந்திட வரமருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் மக்களுக்காக மன்றாடுவோம். உலகின் பேரொளியே சாவை வென்று வெற்றி வீரராய் உம் திருமகன் பவனி வந்ததை போன்று நாங்களும் துன்பங்களைக் கண்டு துவங்கிவிடாமல் இருக்கவும், சோதனைகளைக் கண்டு மலர் தளர்ந்திட விடாமல் இருக்கவும், எங்களை எதிர்த்து வரும் சோதனை வேதனைகளை துணிவுடன் எதிர்கொள்ளவும் வரமருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஜூபிலி ஆண்டுக்காக மன்றாடுவோம். அன்பின் ஆண்டவரே, இறை வேண்டலின் ஆண்டில் பயணிக்கும் நாம் எமது திரு அவையின் சமகால தேவைகளை கருத்தில் கொண்டு அவற்றை நடைமுறைப்படுத்த வேண்டிய அருளை கேட்டு மன்றாடுகிறோம். விவேகத்தோடும் பொதுநலத்தோடும் ஒன்றிப்போகும் செயற்படும் திரு அவையாக நாம் மாற வேண்டிய அருளை பொழிந்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எமது நாட்டிற்காக மன்றாடுவோம். அன்பின் ஆண்டவரே, அன்பை சுயநலத்துக்காக வாழ்வை கசக்கி பிழிந்து பொருளாதார கடைபிடிப்புகளை நிலையிழைந்து வாழும் என் மக்கள் தொலைந்திடாமல், துயர விலகிவிடாமல், நெடுவானம் உயர்வும் இயேசுவுடன் நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டு வாழ வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உலகின் மீட்பரே என் இறைவா, உயிர்ப்பின் பாஸ்கா பலியை கொண்டாடும் உம் பிள்ளைகளாகிய எங்கள் மீது உமது நிறை ஆசியை பொழிந்து காத்தருளும். உமது உயிர்ப்பின் ஒளியால் வளமான எதிர்காலத்தையும் எங்கள் வாழ்வில் என்றென்று மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் நாங்கள் பெற்று மகிழ வரமருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கண்களை மூடி நம்முடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களை நமது அன்பு ஆண்டவரிடம் எடுத்துச் சொல்வோம். தாயும் தந்தையுமான எங்கள் அன்பு இறைவா, உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்ப்பின் மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நோயினால் துன்புறுகின்ற எம் சகோதர சகோதரிகள், முதுமையால் வாடுகின்ற எம் பெற்றோர், பெரியவர்கள் அனைவரையும் உமது பாதத்தில் தருகின்றோம். குணமளிக்கின்ற உம்முடைய அன்பு கரத்தால் தொட்டு இவர்களுக்கு உடல் நலமும் உள்ள நலமும் தந்து வழி நடத்தியருள வேண்டுகின்றோம். உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்ப்பு எல்லா மக்களுக்கும் புதிய நம்பிக்கையை தந்திருக்கின்றது. அன்று சீடர்களுக்கு நம்பிக்கையின்மையிலிருந்து உறுதியான நம்பிக்கையை வழங்கி தொடர்ந்து அவர்கள் பொதுப்பணிக்கு திரும்பச் செய்தது. இதோ குடும்பங்களிலே அமைதி இழந்து உறவுகள் உடைந்து தவிக்கின்ற வேளையிலே புதிய உறவுகளை உருவாக்கி கொள்ள, உடைந்த உறவுகளை எல்லாம் சரி செய்து உறவில் மகிழ உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்ப்பின் அருள் எங்கள் குடும்பத்திற்கு அதிகமாக கிடைக்கச் செய்தருளும். எங்கள் குழந்தைகள், மாணவர்கள், இளைஞர்கள் அனைவரும் கிறிஸ்து இயேசுவின் இந்த உயிர்ப்பின் சாட்சிகளாக வாழ, தொலைந்து சென்ற பயணத்திலிருந்து மீண்டும் திரும்பி தங்களுடைய லட்சிய பயணத்திற்கு வரவும், உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய இறையாட்சி அறிவிக்கின்ற சிறந்த கருவிகளாக இவர்கள் சிறக்கம் செய்தருளும். அன்பு இறைவா, தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய திரு அவையையும் நாங்கள் வாழ்கின்ற இச்சமூகத்தையும் புதுப்பிக்கின்ற உயிர்ப்பின் சாட்சிகளாக வாழ எங்களுக்கு ஆற்றலையும் அருளையும் தந்து வழி நடத்தியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
உள்ளத்தில் உள்ளதை உமக்காய் அன்பு காணிக்கை தருவேன் இறைவா. உள்ளத்தில் உறையும் உனக்காய் நன்றி காணிக்கை தருவேன் இறைவா. உன்னதன் உனக்கு என்னதன் காணிக்கை, உன்னதன் உனக்கு என்னதன் காணிக்கை தருகின்றேன். உள்ளத்தில் உள்ளதை உமக்காய் அன்பு காணிக்கை தருவேன் இறைவா. உள்ளத்தில் உறையும் உனக்காய் நன்றி காணிக்கை தருவேன் இறைவா. தளர்ச்சியின் பிடியில் தவித்துக் கொண்டிருந்தேன், வளர்ச்சியின் படியில் ஏற்றிவிட்டீர், ஆமென் ஏற்றிவிட்டீர். தாழ்ச்சியின் வழியில் வாழ்ந்து கொண்டிருந்தேன், புகழ்ச்சியின் பாடல் பாட செய்தீர், ஆமென் பாட செய்தீர். உம்மையே எனக்கு பலியாய் தந்தீர், என்னையே உமக்கு பரிசாய் தந்தேன். உம்மையே எனக்கு பலியாய் தந்தீர், என்னையே உமக்கு பரிசாய் தந்தேன். உள்ளத்தில் உள்ளதை உமக்காய் அன்பு காணிக்கை தருவேன் இறைவா. உள்ளத்தில் உறையும் உனக்காய் நன்றி காணிக்கை தருவேன் இறைவா.
சகோதர சகோதரிகளே, என்னுடைய உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தாயும் தந்தையுமாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
தாயும் தந்தையுமான இறைவா, உம்மக்கள் ஒப்புக் கொடுக்கும் காணிக்கைகளோடு இவர்களுடைய மன்றாட்டுகளையும் ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். பாஸ்கா மறை நிகழ்வுகளால் தொடங்கப்பட்டவை உமது செயலாற்றலால் எங்களுக்கு நிலை வாழ்வின் அருமருந்தாய் அமைவனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, எக்காலத்திலும் உம்மை புகழ்ந்துரைப்பதும் எல்லாவற்றிற்கு மேலாக எங்கள் பாஸ்காவாகிய கிறிஸ்து பலியான இச்சிறப்பான இரவில் உம்மை இன்னும் மிகுதியாக வாழ்த்தி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உலகின் பாவங்களை போக்கும் மெய்யான செம்மறி அவரே. எங்கள் சாவை தமது சாவால் அழித்தவரும் தமது உயிர்ப்பினால் எங்கள் வாழ்வை புதுப்பித்தவரும் அவரே. ஆகவே பாஸ்கா மகிழ்ச்சி பொங்க அனைத்துலகின் மாந்தர் அனைவரும் அக்களிக்கின்றன. அவ்வாறே ஆற்றல் மிக்கோரும் அதிகாரம் கொண்ட தூதர்களும் உமது மாட்சியை புகழ்ந்து பாடுவதாவது.
தூயவர் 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 வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்தியபின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுனின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் மேதகு ஏ ஜீவானந்தம், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும்.
இறைவா, உமது அன்பு மகன் இயேசுனுடைய உயிர்ப்பு விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எம் பங்கு மக்கள் ஒவ்வொருவரையும் இவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் நிறைவாக ஆஸ்வதித்து வழிநடத்தும். மேலும் இவர்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேற வேண்டியும் இவர்களது பணி செய்ய தேவையான உடல் உள்ள ஆன்ம நலனை நிறைவாக தந்து ஆஸ்வதிக்க வேண்டுமாய் இப்பலி வழியாக மன்றாடி ஜெபிக்கின்றோம். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், எம் பங்கின் பாதுகாவலி புனித அன்னாள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து பாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதி கனிவுடன் அருளமை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எமீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதி உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதி உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்துதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் குற்றம் குறைகளை பாராமல் உமது திரு அவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கேற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியோடு உறவின் வாழ்த்துக்களை அறிவித்துக் கொள்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம்
போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும், எமக்கு அமைதி அருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். புது நம்பிக்கையோடு உயிர்த்த இயேசுவின் சாட்சிகளாக வாழ நம்மை அழைக்கின்றார். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.